Toss won by Vaduvur, choice call.
First call. Next round. Cheran College Karur, K K C A Namakkal. First call. Cheran College Karur, K K C A Namakkal. Be ready for the next round. This is first call for you.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி.
ஆ சாப்பிட்டாச்சுங்க சார், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. மத்தியானம் சிக்கன் பிரியாணி, இப்போ வெஜ் பிரியாணி. நேற்றுக்கு சேம் அதே தான்.
சிறப்பான ஒரு ஆட்டம். யூனிக் அகாடமி கிருஷ்ணகிரி. யூனிக் காலேஜ் கிருஷ்ணகிரி இரண்டு, சவுந்தர் அகாடமி வடவூர் இரண்டு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளியுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி சவுந்தர் அகாடமி வடவூர். மேலும் ஒரு வெற்றி புள்ளி சவுந்தர் அகாடமி வடவூர். மிகச் சிறப்பான ஒரு ஆட்டம் யூனிக் காலேஜ் கிருஷ்ணகிரி.
நண்பர்களே, கமெண்ட் போட்டாலும் கஷ்டமாக இருக்குது, போடலைனாலும் கஷ்டமாக இருக்குது. யார் யார் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஹாய் மட்டும் போட்டு விடுங்க போதும்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி சாந்தர் அகாடமி வடவூர்.
சாப்பிட்டாச்சு நண்பர்களே, சாப்பிட்டாச்சு. நீங்களும் யாராவது சாப்பிடாம இருந்தா எல்லாம் சாப்பிடுங்க. மணி பத்தரை ஆயிடுச்சா? பத்தரை ஆயிடுச்சு. ஹலோ சொன்ன அனைவருக்கும் நன்றி. இல்லை, நம்ம ரெகுலர் நண்பர்கள் யார் யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் ஹாய் போட சொன்னேன். மொக்கராசு பாய் போட்டிருக்காரு. பத்து நாற்பது. ஆமாம், பத்து நாற்பது. தங்கராசுனதுலேயும் எனக்கு அந்த மொக்கராசு ஞாபகம் வந்துருச்சு. ஒரு படத்தில் சந்தானத்தோட பேர் மொக்கராசு. இல்லை, பிஜே பிரதர்ஸ் நேம்லாம் இருந்தது, பட் அந்த டீம் வரல. அந்த பிளேயர்ஸு நம்ம சண்முகம் அகாடமிக்கு ஆடுறாங்க. எங்கள் ஊர் டீம் சண்முகம் அகாடமி திருப்பூர், அந்த டீமுக்கு ஆடுறாங்களாமா. நானும் கிரவுண்டில் பார்க்கல, பசங்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு யாருக்கு? நல்லா பாருங்கள், ஸ்க்ரீனை நல்லா பாருங்கள். ஒத்து மேலே ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள், அடுத்த மேட்ச் யாருக்குன்ட்டு. ஆ நண்பர்களே சாப்பிட்டாச்சு. தங்கராசு ப்ரோ ஜாலியாக எடுத்துங்க, தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. ஆமாம், இன்னும் ஆடலை ஆடலை. நீங்கள் ஒன்றும் இல்லை, கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டாச்சு. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் வரிசையாக. இது நாலாவது ஃப்ரீ குவார்ட்டர் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. வரிசையாக வருது அதுலேருந்து.
Elite College
அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கேட்கவே வேண்டியதில்லை. எடுத்த மேட்ச்சு யாருக்கு, அடுத்த மேட்ச் யாருக்கு, அடுத்த மேட்ச் யாருச்சுன்னு கடைசி வரைக்கும் நீங்களே பார்த்துக்கலாம், கேட்க வேண்டியதில்லை.
மூன்று,
ம். ஓ! நீங்க இதே ஊர் தானுங்களா தங்கராசு ப்ரோ? நல்லா இருந்தது சாப்பாடு. செமையா செஞ்சிருந்தாங்க. ஏன்னா மற்ற ஊரில் மாதிரி டோக்கன் கொடுத்து அந்த பிளேயர் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் போன எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாங்க. காலையிலையும் சரி, மத்தியானம் சரி, நைட்டும் சரி. காலையில் செஞ்சது அவ்வளோ பேர் சாப்பிட்டு மிச்சம் இருந்தது. மத்தியானம் செஞ்சது மிச்சம் இருந்தது. இப்போ நைட்டும் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. விஜய் பிரதர்ஸ் சண்முகம் அகாடமின்னு ப்ளே பண்ணுறாங்க நண்பா. சொல்லிட்டேனே, மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்களே. இது மூணா நாலா? இருங்க பார்க்குறேன். எனக்கே மறந்துடுச்சு. நான் சாப்பிட போனேன். சாமி அகாடமி ஃபஸ்ட்டு வின் பண்ணிட்டாங்க. ஈரோடு ஆர்ட்ஸு செகண்ட் வின் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இது மூணாவது. யூனிக்கி காலேஜ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, சாரி, இது மூணாவது ப்ரீ குவார்ட்டர். ஆக்சுவலாக யார் வந்து ஃபஸ்ட் அடிப்பாங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. எல்லா டீமையும் நான் இன்னும் முழுசாகவே பார்க்கல. பெரிய டீம் எல்லாமே. பாய்ஸ் மேட்ச்சில் ஃபஸ்ட் ரவுண்டில் நான் ஒரு பத்து மேட்ச்சுக்கு மட்டும் தான் கிரவுண்டில் இருந்தேன். அது எல்லாமே சின்ன டீம் தான் ஆடினாங்க.
பதிமூன்றுக்கு மூன்று என்ற நிலையில் வடுவூர் SPORTS முன்னிலை வகிக்கிறது.
அடுத்தடுத்த ரவுண்டுக்கெல்லாம் நான் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டுக்கு போயிட்டேன். அதனால் எந்தெந்த டீம் என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
Cheran college Karur, K A K C A Namakkal.
Diamond star ஆடினதை பார்த்தேன், ஈரோடு ஆர்ட்ஸ் பார்த்தேன், ஏஎம்கேசி பார்த்தேன்.
Thomas Iyer ரெடியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ சாமி ஆடினதை நான் பார்க்கல. ரெண்டாவது ஃப்ரீ குவார்ட்டர்லேருந்து இப்போ கிரவுண்டில் இருக்கேன். நான் கபடியில் அப்படி கணிக்கவும் முடியாதுங்க, மாறிடுது. அம்மா தூத்துக்குடியிலேருந்து பார்த்தா நீங்கள் தூத்துக்குடி தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. வேறு என்ன, எங்கள் ஊருக்கா சப்போர்ட் பண்ணுவீங்க? வடுவூரும் நல்லா தான் ஆடுறாங்க. இப்போ இந்த டீமோடு ஆடும்போது பெஸ்ட்டாக தெரியும். அதே இன்னொரு டீமில் ஆடும்போது மேட்ச் வேறு மாதிரி மாறும். அன்பு தம்பி தேர்ட் ரைடில் பாருங்கள், நாக் அவுட்டு வேறு லெவலில் ஆடுனாங்க. ஆனால் சாமியார் ஆடும்போது அந்த கேம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் டை பிரேக் அது. SPORTS கிளப் குமாரபாளையத்தோட ஆடுனாங்க தேர்ட் ரவுண்டு. ஏஎம்கேசி டை பிரேக்கே போணுச்சு. யார் போனது?
வயிறு ஆட்டாம வயிறு ஆட்டிடக்கூடாது. I support best team. ஓ அப்படிங்களா? ஸ்ரீனிவாசனோட கிளாஸ்மேட்டு நீங்கள், அப்போ ஃப்ரெண்டாக தான் இருப்பீங்க. நெக்ஸ்ட் மேட்ச்சு யாருக்கு? நெக்ஸ்ட் மேட்ச் யாருக்கு?
இரண்டாவது அழைப்பு சேரன் காலேஜ் கரூர் கேஏகேசிஏ நாமக்கல்.
இரநூறுவா வேலை செய்யுது.
உங்களுக்கு இது இரண்டாவது அழைப்பு.
கேக்கும் கேக்கும்.
முதல் பகுதி ஆட்ட முடிவில் யூனிக் காலேஜ்
ஏங்க சார், அப்புறம் இரநூறுவா வேலை செய்யணும்ல, இரநூறுவா வேலை செய்யணும்ல.
நான்கு வெற்றி புள்ளிகளையும் வடுவூர் SPORTS கிளப் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் பிடித்திருக்கிறது. All time score Unique College score four points only. Vaduvur Sports Vaduvur score eighteen points.
என்ன சாப்பிட்டோம்? மத்தியானம் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். இப்போ வெஜ் பிரியாணி சாப்பிட்டோம். காலையில் ரவா கிச்சடி சாப்பிட்டோம். சேம் நேத்திக்கு அதே தான். இப்போது ப்ரீ குவார்ட்டர் வந்தது பரவாயில்ல. நான் இன்னும் லேட்டாகும்னு நினச்சேன். ஏய் செம்மப்பா, சே சான்ஸே இல்லை. தங்கராசு ப்ரோ, நாங்கள் நல்லா பண்ணால் ஒரு லைக்கு கொடுங்க பார்க்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஊர் ரசிகர்களுக்கெல்லாம் பார்க்கட்டும். பூபதி மண்டையிலே கொட்டி வச்சுருவேன். ஒழுங்காக போய் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்துக்குங்க அடுத்த மேட்ச் யாருக்குன்னு.
நண்பா சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. சிறப்பான சாப்பாடு. லைக் போட்டுட்டிங்களா? நன்றி. எல்லாரும் அதே மாதிரி குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பார்க்குற மாதிரி. கன்னிகா நகர் வீடியோ இருந்தால் போகும்பா. எதுவுமே பண்ணாமல் ரெண்டு மூணாயிரம் பேர் பார்க்குறாங்க. நத்தக்கடையூர் மேட்சுக்கு தான் அவங்கள எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் முடியாமல் போயிடுச்சு. அந்த டைமில் அங்கே லோக்கலில் மேட்ச் இருக்குன்னு வரலன்ட்டாங்க. தம்பி கேமரா கரெக்டாக திருப்பு. நீ டிஸ்பிளே பாடுறா. கேமரா வச்சுட்டு அங்கே நேராக பார்த்துருந்தீங்கன்னா எப்படி டிஸ்பிளே கரெக்டாக தெரியும்? நீ டிஸ்பிளேல மட்டும்தான் மேட்ச் பார்க்கணும். ஆனால் டைட்டான டீம் பூராமே ஃபஸ்ட்டு எட்டு டீமில் மாட்டிக்கிச்சு. ஏன்னா குழுக்கள் லீக் போட்டிருந்தா நம்ம பார்த்து எப்படி வேணாலும் டீம் செலெக்ஷன் பண்ணலாம். இது குழுக்கள்ங்கிறதுனால எந்த டீமுக்கு யார் மாட்டோம்னு சொல்ல முடியாது. பதினாறு நம்பர் ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதி கீழே போட்டுருவாங்க. பதினாறு டீம் கேப்டனா ஆளுக்கு ஒன்று எடுக்கணும். யாருக்கு என்ன நம்பர் வருதோ அந்த பிளேஸில் அந்த நேமை எழுதிடுவாங்க. அது என்னது? Monica super song, Monica super song. ஆமாம், உங்கள் நண்பர் நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இடம் ரெடி பண்ணி கொடுக்காம விட்டாருங்க தங்கராசு ப்ரோ. கேலரி மேலே கொண்டு போய் டேபிளில் போட்டு வச்சுருக்குறோம். இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் தான். சிவா SPORTS கிளப் தேக்கம்பட்டியை வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லா டீமுக்கும் நமக்கு எப்போவுமே சப்போர்ட் உண்டு. Thekkampatti sports club coming next week.
கடைசி ஐந்து நிமிடம்.
அன்பு தம்பி எந்த டீமில் ஆடுறாருன்னு தெரியல. தினேஷ் ஏதோ டீமில் ஆடுறதா சொன்னாங்க.
கடைசி ஐந்து நிமிடம்.
என்ன கொத்தா எல்லாம் மாறுறாங்க? அஞ்சு பேர் வெளியே போய் அஞ்சு பேர் உள்ளே வர்றாங்களா? மேட்ச் ஒன் சைடாக போகிறதுனால எல்லாம் அப்ரண்டிஸ் எல்லாம் உள்ளே இறக்கிட்டாங்கப்பா.
இருபத்தி ஆறு நான்கு. சவுந்தர அகாடமி வடுவூர் இருபத்தி ஆறு, யூனிக் காலேஜ் கிருஷ்ணகிரி நான்கு. ரசிகர்களின் கவனத்துக்கு இருபத்தி ஆறு நான்கு.
அடுத்த மேட்ச் யாருக்குன்னு மேலே ஓடிக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கங்க.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் வடுவூர் அணியினர் இருபத்தி ஆறு புள்ளிகள். இரண்டாவது
ஒரு லட்சம் இப்போ ஒரு லட்சம் லைவ் போடுறதுக்கு. ஒரு மேட்சுக்கு ஒரு லட்சம், ஒரு டோர்னமெண்ட்டுக்கு ஒரு லட்சம் கிடையாது. துரைசிங்கம் இருக்கு நண்பா, இருக்கு. விவிஆர் SPORTS திருப்பூர் டீம் தானே?
இருபத்தி ஆறு ஐந்து. இரு அணிகளின் கவனத்துக்கு இருபத்தி ஆறு ஐந்து.
துரைசிங்கம் கடைசி குவார்டர் ஆடுவாங்க. நெக்ஸ்ட் நாம வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி
மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் வடுவூர் அணியினர் இருபத்தி ஆறு.
சேலம் எடப்பாடி வெயிட் மேட்ச், எழுபது கிலோ வெயிட் மேட்ச். நோட்டீஸ் போட்டுடலாம் விடுங்க, திங்கக்கிழமை அன்னைக்கு நோட்டீஸ் போட்டுடலாம்.
அருமையான மேலும் ஒரு புள்ளியை வடுவூர் அணியினர் இருபத்தி ஏழு ஆறு. இருபத்தி ஏழு ஆறு. இரண்டாம் அரையில் இருந்து மன்னிக்கவும், இரண்டாம்
அடுத்த வாரம் எழுபது கிலோ வெயிட் மேட்ச்சு, இருபதாயிரம் ரூபா price to prize, Salem Edappadi. Notice வந்து நான் திங்கக்கிழமை மத்தியானம் போட்டுருவேன் நம்ம சேனலில்.
மேலும் இரண்டு புள்ளிகள் வடுவூர் சவுந்தர அகாடமி வடுவூர் முப்பது ஆறு.
ஏப்பா அந்த விவிஆர் SPORTS காது உனக்கு செவிடா?
முப்பது ஆறு.
துரைசிங்க இருக்காங்க, கடைசி ப்ரீ குவார்டர் ஆடுவாங்கன்னு சொல்லிட்டேன், கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
அருமையான புள்ளி. மேலும் ஒரு புள்ளி யூனிக் காலேஜ் கிருஷ்ணகிரி முப்பது ஏழு.
என் கையில் விசில் இருந்தால் முடிச்சு விட்ருவேன், என் கையில் இல்லையே.
சவுந்தர அகாடமி முப்பது, யூனிக் காலேஜ் ஏழு. மேலும் ஒரு புள்ளி முப்பத்தி ஒன்று. சவுந்தர அகாடமி முப்பத்தி ஒன்று.
கடைசி நிமிடம் சொல்லிட்டாங்க.
கடைசி நிமிடம்.
திசையின் விலை நமக்கு இன்வைட் இருக்கு, போகலாம். அஞ்சு நாள் நமக்கு.
யாரப்பா அது சங் செக் மாதிரி பேர் வச்சிருக்கிறாரு. K D V X I X X X X
அருமையான புள்ளி.
A B C D எழுத்து எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கிறாரு.
மேலும் நான்கு புள்ளிகளுடன் வடுவூர் அணியினர்.
அட போதும் ஊதுங்கண்ணா.
முப்பத்தி மூன்று எட்டு.
அந்த ஒரு ரைடு விடாட்டி என்ன?
முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஐந்து எட்டு. நடைபெற்ற போட்டியில் சவுண்ட் அகாடமி வடுவூர் அவர்கள் வெற்றி பெறுவதாக அறிவிக்கப்படுகிறது. யூனிக் காலேஜ் கிருஷ்ணகிரி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் எஸ்வி SPORTS கிளப் தளவுமலை.